விடாது காற்றடித்தாலும் மழ பெரும் பொதுக்கூட்டம் நடந்தே தீரும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த வெளிப்படுத்திய சிறப்பான அமர்ந்திருக்கிற தாய்மார்களுக்கு தனியாக ஒரு முறை நன்றி ஒரே ஒரு கருத்தை மட்டும் நான் சொல்லலாம் என்று கருதுகிறேன் இன்றைக்கு அடிக்கடி நம்முடைய முதலமைச்சர் சொல்வது இந்தியாவிலேயே நெம்பர் ஒன் அரசு திராவிட மாடல் அரசு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய திமுக அரசு தான் இந்தியாவின் நெம்பர் ஒன் மாடல் அரசு என்று சொல்கிறார் அவரை நான் கேட்க விரும்புகிறேன் எதிலே நம்பர் ஒன் மாடல் அரசு உலகத்திலேயே அதிக லஞ்ச லவணியங்களிலே கொண்டிருக்கிற ஆட்சி மக்கள் என்ன தன்னை பற்றி பேசுகிறார்கள் என்பதை தெரியாமல் அதிகார மமதியிலே கொண்டிருக்கிற ஒரு ஆட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இன்றைக்கு எல்லாவற்றிலும் லஞ்சம் லாவண்யம் தலைவரை தாடி கொண்டிருக்கிறது பொய்யை சொல்லி ஆட்சிக்கு வந்த கட்சி என்றால் அது திமுக தான் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலே திமுக ஆட்சிக்கு வந்தால் நிலமற்ற விவசாய தொழிலாளியில் அனைவருக்கும் இரண்டு ஏக்கர் நிலம் வழங்கப்படும் என்கிற உலகமாக பொய்யை சொல்லி கருணாநிதி ஆட்சிக்கு வந்தார் அதே போல அதற்கு பிறகு இரண்டாயிரத்தி பதினொன்றிலே மக்கள் அவரை வீட்டுக்கு அனுப்பதற்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலே ஐநூறு வாக்குறுதிகள் அளந்து விட்டார்கள் மாணவ மாணவிகள் பெற்ற கல்வி கடன் தள்ளுபடி செய்வோம் வாக்குறுதிகளையும் திமுக எதையுமே நிறைவேற்றாமல் விட்டுவிட்டு மக்களை இப்பொழுது பத்திரிகைகளையும் ஊடகங்களையும் தன் கையிலே மக்களை மாயாஜாலம் செய்து ஏமாற்ற பார்க்கிறது அவர்களுக்கெல்லாம் மக்கள் சார்பாக நான் சொல்லிக் கொள்வது வெகு விரைவில் இப்ப ரெண்டு பேர் மந்திரிகள் வீட்டுக்கு போயிருக்கிறாங்க இன்னும் பத்து பேர் மந்திரிகள் திமுக மந்திரி சபையில் இருக்கிற பத்துக்கு மந்திரிகள் வேகமாக வேகமாக நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் அடிப்படையில் வீட்டுக்கும் போவார்கள் சிறைக்கும் போவார்கள் எந்த சிறை தெரியுமா தமிழ்நாட்டில் இருக்கிற சிறையிலே வைக்க மாட்டார்கள் இடி வழக்கென்றால் திகார் சிறையிலே வைப்பார்கள் ஸ்டாலின் இங்கே தமிழகத்திலே இந்த ஆட்சியை விட்டுவிட்டு அவரும் கூட இந்த மதுபான ஊழல் வழக்கிலே எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் டெல்லி முதலமைச்சர் உள்ளே போனாரோ அதை போல வெகு சீக்கிரம் நம்முடைய முதலமைச்சரும் உள்ளே போகிற காலம் வெகு சீக்கிரம் வரும் சட்டமன்ற தேர்தலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னும் பத்து அம்மாவாசையிலே சந்திக்கிற நேரத்திலே நிச்சயமாக ஸ்டாலின் முதலமைச்சர் பதவியில இருக்க மாட்டார் அது மட்டுமல்ல வெளியேயும் நடமாட மாட்டார் அந்த அளவுக்கு லஞ்ச ஊழலே தலைத்து போய் செழித்து போயிருக்கிறார்கள் இன்றைக்கு நாட்டு மக்கள் கொதித்தெழுந்து போயிருக்கிறார்கள் அதற்கெல்லாம் பாடம் சுமத்துகிற வகையிலே விரைவில் எடப்பாடியார் தலைமையிலே நல்லாட்சி மலரும் என்பதனை சொல்லி இந்த சிறப்பான ஏற்பாட்டை மேதின விழாவிற்காக ஏற்பாடு செய்த மேதின தொழிற்சங்கத்தினுடைய தலைவர் கண்ணப்பன் அவர்களுக்கும் கண்ணபரான அவர்களுக்கும் அனைத்து தொழிற்சங்க நிர்வாகிகளுக்கும் நன்றியை கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்